அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாளில் கடமையான குளிப்பு போல் குளித்துவிட்டு பின்னர் முதலாவதாக பள்ளிக்கு வந்தால் ஓர் ஒட்டகம் இறைவழியில் குர்பானி கொடுத்தவர் போலாவார். இரண்டாவதாக வந்தால் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். மூன்றாவதாக வந்தால் கொம்புடைய ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். நான்காவதாக வந்தால் ஒரு கோழியை குர்பானி கொடுத்தவர் போலாவார். ஐந்தாவதாக வந்தால் முட்டையை குர்பானி கொடுத்தவர் போலாவார். இமாம் பள்ளிக்குள் வந்துவிட்டால் வானவர்கள் ஆஜராகி போதனையை கேட்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் மரணித்து விட்டார். அவரின் கபரில் வைத்து நீ உலகில் என்ன நன்மை செய்து வந்தாய் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நான் மக்களிடம் கொடுக்கல் வாங்கல் செய்து வந்தேன். கடன் தொகையை வசூல் செய்யும் போது வசதி உள்ளவர்களுக்கு அவகாசம் கொடுத்து வந்தேன். வசதியற்றவரை மன்னித்து அவரின் கடனை தள்ளுபடி செய்து வந்தேன் என்று கூறினார். அவரின் இந்த நற்செயல் அங்கீகரிக்கப்பட்டு அவருக்கு மன்னிப்பு அளிக்கப்பட்டது என ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செலவழி. கணக்கிட்டு செலவழித்து கொண்டிருக்காதே. அப்படி கணக்கிட்டு நீ செலவழித்தால் அல்லாஹ்வும் உனக்கு தரும் பொழுது கணக்கிட்டு தந்து விடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஆணும் அந்நிய பெண்ணுடன் தனித்து இருக்க வேண்டாம். ஏனெனில் மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, என் தாயாருக்கு ஒரு மாத நோன்பு கடமையாகி இருந்த நிலையில் மரணித்து விட்டார். அவர் சார்பாக அதை நான் நிறைவேற்றலாமா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அல்லாஹ்வின் கடன் நிறைவேற்றப்படுவதற்கு அதிக தகுதி படைத்தது என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறியவர் பெரியவர்களுக்கும், நடந்து செல்பவர் அமர்ந்து இருப்பவர்களுக்கும், சிறு குழுவினர் பெரும் குழுவினர்களுக்கும் முதலில் சலாம் சொல்லட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பட்டாடை அணிவதும் தங்கமும் என்னுடைய சமுதாயத்தில் ஆண்களுக்கு ஹராம், தடை செய்யப்பட்டது ஆகும். பெண்களுக்கு ஹலால், ஆகுமாக்கப்பட்டது ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்யுங்கள், ஏனெனில் உங்களிடையே ஒரு காலம் வரும், அக்காலத்தில் ஒருவன் தன்னுடைய தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு அலைவான். அப்போது ஒருவர், நேற்றே இதை நீ கொண்டு வந்து இருந்தாலாவது நான் வாங்கியிருப்பேன், இன்றோ அது எனக்கு தேவையில்லையே என்று கூறுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண்களில் பெண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் பெண்களில் ஆண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் சபித்தார்கள்.